ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 3ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் உள்ள தினமணி பேப்பரில் உள்ள சங்க இலக்கியங்கள் பற்றி ஒரு ஆர்டிகல் இருந்துச்சு. அது தனியாக வீடியோ போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, பார்ப்போமா அந்த வீடியோவில். முல்லையும் பூத்தியோ ஒல்லையூர் நாட்டே, புறநானூரில் உள்ள பாடல் வரிகள். அதாவது அரசனை இழந்து சமூகமே தவிக்கும் தவிப்பை வந்து கையறு நிலை உணர்வாக முல்லை மலர் மீது ஏற்றி கூறுகிறார் யார்? கவிஞர். ஓகேவா? அடுத்து பாருங்கள். குறுநடை புறவின் செங்காற் சேவல் நெடுநிலை வியனகர் வீழ்துணை பயிரும் புலம்பொடு வந்த புன்கண் மாலைன்னு சொல்லிட்டு அகநானூறு பாடல். அதாவது மாலை நேரத்தில் நீண்ட நெடிய மாடத்தில் வாழும் ஆண் புறா தன் துணையை விரும்பி அழைத்தலை வீழ்துணை பயிரும் என்ற தொடர் வந்து குறிப்பிடுது. ஓகேவா? சங்க இலக்கியத்தில் வந்து பயிர்தல் என்ற சொல் வந்து பறவை விலங்கினங்களின் விருப்ப விளைவை குறிக்குதான். ஓகேவா? பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து புறாவின் பயிர்தல் வந்து ஓசையின் வழி தனித்திருக்கும் தலைவியின் ஆழ்மன விருப்பம் இங்கு குறிப்பாக உணர்த்தப்படுது. ஓகேவா? புறாவோட அந்த பயிர்தல் வந்து தலைவியோட ஆழ்மன விருப்பத்தை வந்து குறிப்பாக உணர்த்துது. ஓகே. புறா மட்டுமின்றி கோழியின் தாய்மை பண்பையும் சங்கப்புலவன் மனத்தில் நிறுத்தும் பாடல் வந்து இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. சரிங்களா? பாருங்கள். மனைவுரை கோழி குறுங்கார் பேடை வேலி வெருகினம் மாலை உற்றன புகுமிடன் அறியாது தொகுப்பு உடன் குளிய பைதற் பிள்ளை கிளை பயிர்ந்தாங்கு. அதாவது மேலே மாலை சாயந்தர நேரத்தில் வந்து மேலே வந்து கழுகு பறந்துட்டுருக்கு. ஸோ அப்போ நம்மளோட சின்ன சின்ன குஞ்சுகள் வந்து தாய்ப்பறவை வந்து இறைக்க தாய்ப்பறவை இறை கொண்டு வந்து சொல்லி காத்துக்கிட்டு இருக்குல்ல, அது வந்து கழுகு வந்து பிடிச்சி போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தாய்க்கோழி வந்து வருந்தி பார்த்துட்ருக்கு. ஓகேவா? அதாவது தாய்ப்பறவையின் தாய்மை உணர்வு வந்து இந்த பாடல் வந்து வெளிப்படுத்துது. அடுத்து பாருங்கள். திரையிடு மணலினும் பலரே உரை செல மலர்தலை உலகம் யாண்டு கழிந்தனரே என்று மதுரை காஞ்சி பாடல். மதுரை காஞ்சினா நமக்கு வந்து மதுரையை வந்து குறிக்கும், ப்ளஸ் காஞ்சின்றது வந்து நிலையாமையை பற்றி குறிக்கக்கூடிய சொல் தான் காஞ்சி. ஓகேவா? அது சொல்லியிருக்காங்க. அது எதை பற்றி சொல்லியிருக்கு அப்படின்னா, வாழ்வில் நிலையாமை ஒன்று தான் நிலைத்தது அப்படின்ற மாதிரி அந்த வரியில் வந்து உணர்த்துது. சரியா? அடுத்து நல்லது செய்தல் ஆற்றிராயினும் அல்லது செய்தல் ஓம்புவின் புறநானூறு பாடல். அதாவது அது என்ன சொல்லுது அப்படின்னா, பிறருக்கு எப்போது நல்லதையே செய்ய வேண்டும், நன்மை செய்ய இயலாவிடில் தீமையான எண்ணத்தையாவது உன் சிந்தனையிலிருந்து அகற்றி விடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? புறநானூரில் சொல்கிறாங்க. இது நம்ம ஸ்கூல் புக்கிலே படிச்சிருப்போம். நல்லது செய்தல் ஆற்றிராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின்கிற பாடல் வரிகள். அப்புறம் பாருங்கள், யாது முறை யாவரும் கேளீர், நம்ம கணியன் பூங்குன்றனார் பாடின பாடல். தீதும் நன்றும் பிறர் தரவாரா நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன சாதலும் புதுவது அன்றே. மொத்தமாக பார்த்தீங்கன்னா புறநானூரில் கணியன் பூங்குன்றனார் இந்த மாதிரி லைன்ஸ்லாம் பாடியிருக்காங்க. இம்பார்ட்டண்டான லைன்ஸு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது எல்லோரையும் உறவினர்களாக கருத வேண்டும் என்ற எண்ணத்தை மனித சிந்தனைக்குள் பதிக்க வேண்டும் சொல்லியிருக்கு இந்த லைன்ஸ். ஓகேவா? நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன சாதலும் புகுவது அன்றே.
ஒவ்வொரு மனித பிறவியும் எதிர்கொள்ளும் நல்ல செயல்களுக்கும் தீய செயல்களுக்கும் காரணம் நாம் தான். பிறரை குற்றம் சாட்டக்கூடாது. மனித வாழ்வியலில் பிறப்பும் இறப்பும் இயற்கை, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும்ங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பாருங்கள், அடுத்த பாடல் பாருங்கள். கல்பொருது இறங்கும் மல்லர் பேர் யாற்று நீர்வழிப்படுவும் புனைபோல் ஆருயிர் முறை வழிபடுவோம். பாருங்கள், நீர்வழிப்படுவுங்கிறது தேவி பாரதிங்கிற எழுத்தாளர் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாங்க அந்த நீர்வழிப்படுன்ற புக்குக்காண்டி, நாவலுக்காண்டி. ஓகேவா? அது இங்கே வந்து புறநானூரில் அந்த பாடல் வரியில் வந்திருக்கு. ஓகேவா? அதாவது பேராற்று நீரிலே இழுத்துச் செல்லும் புனையானது அந்நீர் செல்லும் வழியிலே செல்லும். அதுபோன்ற இவ்வுலகில் பிறந்த ஒவ்வொரு உயிரும் அதற்கென்று விதித்த விதிப்படி ஊழ்வினை பயணம் செய்யும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வந்து அர்த்தம் சொல்லுது. ஓகேவா? இந்த ஊழ்வினை செயற்பாட்டினையும் அறிவில் சிறந்த நம் முன்னோர்கள் மொழிந்த ஊழ்வினை தத்துவத்தையும் உணர்த்தி விடுகிறதாம். ஓகேவா? அதான் இந்த வள்ளுவத்தையும் நினைவு கூறுதல் வேண்டும் சொல்லிட்டு ஊழ் என்ற அதிகாரத்தில் ஊழிற் பெருவழி யாவுல என்று சொன்னது யார்? திருவள்ளுவர். என்று ஊழ்வினையை விட ஆற்றல் மிக்கதுன்னு சொல்லி எதுன்னு சொல்லியிருக்காங்க. ஊழ்வினையுடைய ஆற்றல் மிக்கது எது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. சரியா? பாருங்கள், ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணர்த்துபவர். ஓகேவா? அதாவது தளராமல் விடாமுயற்சியோடு போராடிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வர்ற அந்த ஊழ்வினை, அதாவது இடைஞ்சலை கூட நம்ம தவிர்த்து நம்ம ஜெயிச்சுக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தளாது ஓயாது உழைக்கும் முயற்சியுடையவர் ஊழ்வினையையும் விரட்டி அடிக்க முடியும் என்று தனி மனிதனுக்குரிய தன்னம்பிக்கை சார்ந்த திறனை வந்து வலியுறுத்துகிறார் திருவள்ளுவர். ஓகேவா? பாருங்கள், அடுத்த பாடல் பாருங்கள். ஓரில் நெய்தல் கரங்க ஓரில் ஈர்ந்தன் முழவின் பாணி ததும்ப. இந்த புறநானூறு பாடல் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த ஒரு பக்கம் தினைமுழவு ஓசை, மறுபக்கம் இறப்புச் சடங்கில் எழும் பறை ஓசை, பிறப்பும் இறப்பும் இயல்பு என்ற வாழ்வியல் தத்துவத்தை மட்டும் பேசுவதுடன் சங்கப்புலவன் நிற்கவில்லை. அதாவது என்னது, பிறப்பும் இறப்பும் இயல்புன்னு சொல்லி இந்த லைன் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், இன்னாது அம்ம இவ்வுலகம் இனிய காண்க அதன் இயல்புணர்ந்தோரே. இதுவும் புறநானூறு பாடல் தான். இது என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா பாருங்கள், நிஜ உலகுடன் மனிதன் கொண்ட உறவு அழகியல் நிலைப்பட்ட சமூக உறவுன்னு சொல்லியிருக்கு. ஓகேவா? அதாவது சங்க இலக்கியங்கள் வந்து கருத்து பிரிவுகள் அனைத்தும் சங்க இலக்கியங்கள் உரத்து பேசும் வாழ்வியல் சார்ந்த சமூக உண்மைகள்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சங்க இலக்கியங்கள் வந்து மனிதத்தையே பேசுகின்றன. சங்க இலக்கியங்கள் மேக்சிமம் மனிதத்தை பேசுது. ஓகேவா? அடுத்து பாருங்கள், கூடற் சுழி. கூடற் சுழினா ஒன்றும் இல்லை, அந்த மண்ணில் கண்ணை மூடிட்டு நம்மளே அப்படியே வட்டம் போடுறது தான். அதாவது தலைவி வந்து தலைவன் மீது கொண்ட காதல்னால தலைவன் போருக்கு போன தலைவன் வந்து திரும்பி நல்லபடியாக வருவானோ அதுக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வட்டம் போடுதேன், கண்ணை மூடி மண்ணில் போடுதேன், அது இணைஞ்சிட்டு அப்படின்னா அப்போ பத்திரமா வந்து சேர்ந்துருவான் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த கூடற் சுழின்ற வார்த்தை. ஓகேவா?
பாருங்கள், சென்றார் வரைய கருமஞ்செருவேளான் பொன்றாங்கனிய களம் புல்லப் பொருந்துமேர் குன்றாது கூடுகெனக் கூறி முத்த வார்மணல் மேல் அன்றாங் கனியிலையால் ஆழி இழைத்தாளே. ஓகேவா? சிவசிந்தாமணியில் உள்ள அந்த பாடல். ஓகேவா? இந்த கதை தான் சொல்லுது. வருவானோ, ஒருவேளை கோடு சேரலைன்னா வரமாட்டானோ, அந்த மாதிரி எனக்கு பயம் வருது, அது நான் போடுறேன் கோடு சேர்ந்துடணும் வந்துடணுன்ற மாதிரி அப்புறம் முடிவில் எடுத்திருப்பாங்க. கடைசியில் முதல்ல பயந்துருப்பாங்க, சேராமல் போயிருமோ அப்படின்ட்டு, போட மாட்டேன் அந்த மாதிரி கோடு அப்படின்ட்டு. அதான் அந்த கதை. அடுத்து பாருங்கள், அடுத்த பாட்டு பாருங்கள். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது அந்த கூடர் சுழின்ற வார்த்தை என்ன குறிக்கி அப்படின்னா, சுட்டு விரலால் கண்ணை மூடிக்கொண்டு மணற்பரப்பில் வரையப்படும் வட்ட வடிவம் ஆகும். ஓகேவா? அவ்வளோதான். அடுத்து பாருங்கள், மறுதரல் உள்ளமுடு குறுக தோற்றிய செய்குறி ஆழி வைகல் தோறு எண்ணி எழுது சுவர் நினைந்த அழுதுவார் மலைக்கண். இது அகநானூறு பாடல். ஓகேவா? தலைவியின் தீராத காதலை ஆழி இழைத்தலின் வழியே அகநானூறும் வெளிப்படுத்துகிறது. ஓகேவா? பாருங்கள், செய்குறி ஆழி வைகல் தோறு எண்ணி எழுது சுவர் நினைந்த அழுதுவார் மலைக்கண். ஓகேவா? அதாவது எழுதும் சுவர் நனைந்து சிந்தும் அளவு தலைவன் மீது காதல் கொண்ட அந்த தலைவின் காதலைப் போலவே சிவசிந்தாமணியிலும் குணமாலையின் காதல் கூடற்சுழியை முற்றாக அழிக்காமல் நிறுத்தியதிலிருந்தும் அவளின் திண்ணிய காதல் நெஞ்சம் வியப்படை செய்கிறது. ஓகேவா? சிவசிந்தாமணியில் குணமாலை என்ற தலைவி வந்து தலைமை மீது கொண்ட காதல்னால அந்த கூடற் சுழியை வந்து முடிக்காமல் பயத்தில் நிற்பாங்க இல்லையா, அதையும் மென்ஷன் பண்ணியிருக்கு. அகநானூறில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த எழுதுகிற சுவர் வந்து நனைந்து சிந்தும் அளவு தலைவன் மீது காதல் கொண்டிருக்காங்க. அதாவது அவங்க எழுதும்போது அவங்க கண்ணீர்னால அந்த எழுத்தெல்லாம் நனைகிற மாதிரி. ஓகேவா? அப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஆள் இழைத்தல் சங்ககால பெண்களிடம் காதலன் வருகை குறித்த நம்பிக்கையாக இருந்துள்ளதை அறிந்து கொள்ள முடிகிறது. ஓகேவா? அடுத்து பாருங்கள், கூருடை எயிற்று கோல் மாச் சுரவு இனம் எறிந்து கொள்ள போருடை அறியும் வெய்ய புலிகளும் யாழி போத்தும் நீரிடை தோற்ற அன்றே தம் நிலை நீங்கிச் சென்றால் ஆரிடை தோளார் மேலோர் அறிவிடை நோக்கின் அம்மா. அப்போ என்னது இது வந்து கம்பராமாயண பாடல்னு சொல்கிறாங்க. சரியா? கம்பர் வந்து இந்த பாடல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மலையில் முழு ஆற்றலும் தெரிந்த விலங்குகள் வந்து கடலில் சுறா மீன்களுக்கு உணவாவதை சுட்டிக்காட்டி நம்ம வந்து அதில் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆற்றலில் சிறந்தவர்களும் தங்களது நிலையை விட்டு மாறிவிட்டால் தம்மை விட ஆற்றல் குறைந்தவர்களிடம் தோற்கத்தானே வேண்டும் அப்படின்ற மாதிரி அதில் அர்த்தம் வந்து வெளிப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது கையில் இருக்கும் பணம் வந்து கரைந்து போய் நிலைமை மாறினாலும் எவருக்கும் தலைவணங்காமல் வாழ்ந்து விடலாம். குணம் கெட்டு நிலை மாறினால் தலை குனியத்தான் வேண்டும் சொல்லி இந்த செய்தியை வந்து கம்பர் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க இந்த பாடலில். ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.